Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ விரும்பினதையும் விண்ணப்பம் பண்ணினதையும் தேவன் உனக்கு தர போகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்க விரும்பினதையும் ஆண்டவர் சமூகத்தில் நீங்க விண்ணப்பம் பண்ணினதையும் ஆண்டவர் கண்டிப்பாக தர போகிறார். அந்த விருப்பங்கள் நிறைவேறாமல் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். நீங்கள் எண்ணிய காரியங்கள் நடக்காம வேதனையோடு இருக்கலாம். அது எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் விரும்பி கேட்டதையும் விண்ணப்பம் கே பண்ணி கேட்டதையும் ஆண்டவர் இன்றைய நாளில் தர போகிறார். வாழ்க்கையில் விருப்பம் இல்லாத மனிதன் எதுவுமே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருவர் மனுஷனுக்குள்ளேயும் ஒரு விருப்பங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த விருப்பங்கள் நிறைவேறாமல் இருக்கும்போது மனதளவில் காயப்பட்டு கலக்கம் அடைஞ்சி, என் வாழ்க்கையில் நான் எண்ணிய காரியங்கள், விரும்பின காரியங்கள் எதுவுமே எனக்கு நடக்காதா அப்படின்னு சொல்லி விரும்பின காரியங்கள் நடக்காத பட்சத்தில் நமக்குள்ள ஒரு சோர்வுகள் ஏற்படுவதுண்டு. அந்த விருப்பங்கள் நிறைவேற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் முடியும். இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் சங்கீதம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். பாருங்க, அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி. உங்க மன விருப்பத்தின்படி நீங்க நெடுங்காலமாக ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த விருப்பத்தின்படி அந்த நீங்கள் என்ன விரும்புனீங்களோ அதை ஆண்டவர் தந்தருளுவார். உங்கள் விண்ணப்பத்தை நீங்கள் விண்ணப்பம் பண்ணி ஆண்டவர் சமூகத்தில் கேட்டிருப்பீங்க. உங்கள் விண்ணப்பத்தை ஆண்டவர் தள்ளாமல் அந்த விண்ணப்பத்துக்கு செவியை சாய்ச்சி அவங்க மன விருப்பத்தை நீங்கள் விண்ணப்பத்தோடு ஆண்டவர் சமூகத்தில் தெரிவித்ததை கண்டிப்பாக ஆண்டவர் தந்து தர போகிறாரு. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், எத்தனையோ ஆண்டுகள் நான் மன விருப்பத்தின்படி நடக்கும் நடக்கும் நடக்கும்னு சொல்லி நான் ஆண்டவர் சமூகத்தில் விசுவாசத்தோட ப்ரேயர் பண்ணியும் எனக்கு வாழ்க்கையில் மன விருப்பங்கள் எதுவுமே நடக்கலையே, ஏன் என்னுடைய மன விருப்பங்கள் நிறைவேறலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகி குழம்பி போய் இருக்கலாம்.
என்னுடைய மன விருப்பம் என்னைக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லி வர நீங்கள் ஏக்கங்களோட காத்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை கன கடன் பாரம் நிறைய இருக்குன்னு வைங்களேன். அந்த கடன் பாரம் எப்போ மறையும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்பி ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணிட்டு காத்துட்டு இருக்கலாம். அந்த கடன் பாரம் மறையணும்னா முதல்ல எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கடன் எதனால் வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். நம்ம கடன் எதனால் வந்ததுன்னு தெரிஞ்சாதான் திருப்பி நம்ம அந்த கடனை அதிக அளவு எடுக்க மாட்டோம். அதனால உங்களுக்கு கடன் பாரம் இருக்குன்னா தனியாக இருந்து எதனால் நமக்கு இவ்வளோ கடன் வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். யோசித்து அந்த கடன் இனி வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான சிந்தனை வரும்போது அந்த கடனை அடைக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். ஒரு சின்ன சின்ன வாசலை ஆண்டவர் திறந்து அதில் ஒரு ஆசீர்வாதத்தை தந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் சுமையை மாற்றுவார். ஆனால் நீங்கள் எதனால் கடன் வந்து அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்காமல் எனக்கு அற்புதத்தை செய்யுங்கப்பா, அதிசயத்தை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணினாலும் ஒருவேளை மேபி உங்களுக்கு அற்புதம் நடந்தாலும் பழையபடியும் நீங்கள் அந்த கடன் எதனால் வந்துன்னு யோசிக்காமல் திருப்பியும் அந்த கடனை எடுத்து பல கடன் வந்து பெருக சான்ஸ் இருக்குது. அதனால ஒரு கஷ்டம் வந்தது, ஒரு கவலை வந்து உங்கள் விருப்பம் நிறைவேறலைன்னா எதனால விருப்பம் நிறைவேறலை அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். இப்போ நம்மளை யோபு யோசித்து பாருங்க. யோபு ஆசீர்வாதத்தில் நல்ல செல்வ சீலா சீமானா இருந்தாலும் ஆண்டவர் சாத்தானுக்கு இடம் கொடுத்து சாத்தானால சோதிக்கப்பட்ட யோபு ஆசீர்வாதத்தை இழந்த பிறகும் அவனுடைய விசுவாசத்தை விடவே இல்லை. கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர முறுமுறுக்கலை. அதனால ஆண்டவர் என்ன பண்ணார்னா இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை இரட்டத்தனையான ஆசீர்வாதமாக மாற்றி யோபுவோட வாழ்க்கையை ஆசீர்வதிச்சாரு. அது போலவே சங்கீதக்காரனான தாவீது, தாவீதும் ராஜாவாக இருந்த தாவீதும் பல கஷ்டத்துக்கு உள்ளாக்கப்பட்டார். தன்னுடைய மனைவி, பிள்ளைங்க, தன்னுடைய அத்தனை ஆசீர்வாதங்களும் பறிபோய் இழந்த நிலைமையில இருந்த அந்த தாவீதையும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு ஆசீர்வதிச்சாரு. அப்போ இந்த சாமுவேல், அதாவது பைபிளில் நம்ம ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரத்தை நம்ம வாசிக்கும்போது அந்த தாவீது எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லி க்ளீனாக அதில் கொடுத்துருக்கோம். சாமுவேல் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய மனைவி பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு அறுநூறு பேர் அவர் கூட கூட்டிட்டு எங்கே போகிறாரு அப்படின்னா, இஸ்ரவேலில் இருந்தால் நமக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லி பயந்து சவுல் நம்மளை எப்படியாவது கண்டுபிடிச்சி அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லி பெலிஸ்தீனில் இருக்கிற ஆகீஸ்னு ஒரு ராஜா கிட்ட போய் அடைக்கலம் புகுறாரு. இப்படி அடைக்கலம் புகுந்த நம்ம தாவீது என்ன பண்ணுறாருன்னா பல இடங்களுக்கு போய் யுத்தம் பண்ணி கொள்ளையடித்து அந்த இதை கொண்டு போ போய் கொள்ளையடிச்சிட்டு திருப்பி வரும்போது அமலேக்கியரால் என்ன பண்ண பண்ணிட்டாங்கன்னா, அந்த இருந்த பட்டணத்தை அவ்வளோத்தையும் சுட்டெரிச்சு மனைவி, பிள்ளைங்க, உடமை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ அத்தனை இழந்து நின்று தாவீது எவ்வளோ மனக்குமுறி கவதறி அவர் கவலைப்பட்டிருப்பார். எல்லாம் இவரோட தவறான தீர்மானத்தினால தான் வந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாவீது ஆண்டவர் மீது அதிக அளவு பாசம் நிறைஞ்சவன். எங்கே போனாலும் தாவீது ஒரு இடத்துக்கு போனால் ஆண்டவர் சமூகத்தில் அதை சொல்லிட்டு தான் போவான். நான் இந்த இடத்துக்கு போகிறேன், நான் இந்த இடத்துல போர் பண்ண போகிறேன், நான் இந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் செய்துட்டு இருந்த தாவீது லாஸ்ட்ல என்ன பண்ணான்னா, நம்ம இங்கே இருந்தால் நமக்கு ஆபத்து, நம்மளை எப்படியாவது சவுல் அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படியாவது இங்கே இருந்து வெளியே தள்ளி போயிடணும் அப்படின்னு சொல்லி தனக்கு தானே அவன் என்ன பண்ணுறாருன்னா யோசனை பண்ணார். மனசுக்குள்ள தவறான தீர்மானத்தை எடுத்தார். பெலிஸ்தியர்கிட்ட போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சாரு, இருதயத்துல யோசிச்சாரே தவிர ஆண்டவருக்கு அதை தெரியப்படுத்தலை. ஒரு தவறான தீர்மானம் ஆண்டவர் சமூகத்துல கேட்டிருக்கலாம், நாங்க போகலாமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பா ஆண்டவர் வந்து அவரை சரியான இடத்துக்கு கொண்டு போயிருப்பாரு. ஆனா தவறான தீர்மானம் எடுத்தாரு. அதனால அவருக்கு பல இழப்புகள் நடந்து. நம்ம வாழ்க்கையில, நம்ம உலக பிரகாரமான வாழ்க்கையில நம்ம ஆண்டவருக்கு ப்ரேயர் பண்றோம், ஆண்டவருக்குன்னு நிறைய டைம் ஒதுக்குறோம். ஆனால் நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இது ஆண்டவருக்கு பிரியந்தானா, இது ஆண்டவர் இதில் பிரியப்படுறாரா, நான் அந்த செயலை செய்கிறோமா, செய்யலாமா, செய்யக்கூடாதா இப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்யும்போது அந்த தொழில்னாலும் சரி, வியாபாரம்னாலும் சரி, இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள்னாலும் சரி, திருமண காரியங்கள்னாலும் சரி, படிப்பு காரியங்கள்னாலும் சரி, எந்த காரியங்கள்னாலும் ஆண்டவற்றை நம்ம கேட்டு கேட்டு செய்யும்போது அங்கே நமக்கு வந்து தடைகள் ஏற்படாது. அவர் சித்தம்தான் நடக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு தொழிலை தொடங்கணும்னா ஏதாவது ஒரு இடத்த சூஸ் பண்ணிட்டு, ஓ இந்த இடத்துல இந்த ஷாப் இல்லை, அப்போ இந்த கடையை நம்ம இதில் வச்சோன்னா நமக்கு நல்ல வருமானம் வரும்னு சொல்லி நமக்கு இருதயத்தில் நம்ம யோசிப்போம். இல்லைன்னா மனுஷன்ட்டு போய் ஐடியா கேட்போம். இதுதான் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. மனுஷன்ட்டு போய் ஐடியா கேட்டுட்டு நம்ம அதை செய்ய தொடங்கணும்னா அங்கே நம்மளுக்கு என்ன ஆகும்னா தொழில் தடைகள் வருது, ஆசீர்வாதம் கொலையுது, அழிஞ்சு போகுது. அது ஆண்டவர் சமூகத்தில் கேட்கணும், ஏசப்பா எனக்கு இப்படி ஒரு இடத்துல நான் இந்த கடையை தொடங்கலாமா, இல்லைன்னா இந்த தொழிலை நான் தொடங்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம அனுதினமாக அவர்கிட்ட ஒவ்வொன்றையும் நம்ம வாழ்க்கையில் சொல்லும்போது கண்டிப்பாக அந்த காரியங்கள் வந்து வாய்க்கும். கலங்காதீங்க.
எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், இப்போ வீட்டு வேலை தொடங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்குறதே கிடையாது. எல்லாரும் வீடு வச்சுருக்குறாங்க, நிசாரமாக வீடு கட்டி இருக்கிறாங்களே, என் தம்பி வச்சுருக்காங்க, எங்கள் அண்ணா வச்சுருக்காங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு ஆசை வந்து நம்ம யாருக்கிட்டையும், அதாவது ஆண்டவர்கிட்ட எந்த ஒரு ஐடியாவும் கேட்காம மனிதன்ட்டு போய் ஐடியா கேட்டு சரி இவ்வளோ அமௌண்ட்டுக்குள்ளே நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொழிலை தொடங்குவோம். லாஸ்ட்ல என்னாகும், அந்த கையில் இருந்த அமௌண்டெல்லாம் தீர்ந்து தொழில் இடையில நிற்கும். அதாவது அந்த வீட்டு காரியங்கள், வீட்டு வேலை வந்து வீ நீங்கள் வீட்டு வேலை தொடங்கணும்னு சொல்லி யோசித்துட்டு நீங்கள் அதை செய்யும்போது ஆண்டவருக்கு சித்தம் இல்லாமல் நம்ம செய்யும்போது அந்த காரியங்கள் இடையில தடையாக நிற்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு காரியங்களும் செய்யும்போது ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. இப்போ தாவீதை யோசித்து பாருங்க. தாவீது ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தின தாவீது இந்த ஒரு காரியத்தை வந்து மனசுக்குள்ள சிந்திச்சான், யோசிச்சான், ஆண்டவற்றை தெரியப்படுத்தலை. இது அவன் செய்த பிழை, தவறு. அதனால அனைத்தையும் இழந்த நிலைமையில இந்த தாவீது இருந்தான். ஆனால் ஆண்டவர் இரக்கத்தின் நிமித்தமாக பழையபடி ஆண்டவர் வந்து என்ன செய்யறாரு, தாவீதை ஆசீர்வதிக்கிறாரு. தன்னுடைய மகன், பிரியமான மகன் கஷ்டப்படுறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. அதே போல தான் உங்க வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துன்னா நீங்க வீண்டு நீங்கள் நெகு நெடுங்காலமாக நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கலாம். இன்னைக்கு நடந்துரும், நாளைக்கு நடந்துரும், நாளை கழிச்சு நடந்துரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் எண்ணிக்கிட்டு காத்துட்டு இருக்கலாம். அந்த காரியங்கள் திருமண காரியமாக இருக்கலாம், இல்லைன்னா கற்பத்தின் கனிக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கலாம். மாதம் ஒவ்வொரு மாதமும் எனக்கு இந்த மாதம் குழந்தை இருக்கும், இல்லைன்னா அடுத்த மாதம் குழந்தை இருக்கும், மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிச்சுட்டு கற்பத்தின் கனிக்காக கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் இந்த மாதம் கிடைக்கும் அடுத்த மாதம் கிடைக்கும்னு வெயிட் பண்ணி லாஸ்டில் சோர்வடைஞ்ச நிலமையில நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம். நீங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தும் போது, ஒவ்வொன்றையும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணும்போது, ஒவ்வொரு காரியங்கள் உங்கள் விருப்பத்தை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த காரியத்தில் ஆண்டவர் வந்து ஆசீர்வாதத்தை தரப்போகிறாரு. நீங்கள் விண்ணப்பம் பண்ணி விரும்பி விண்ணப்பம் பண்ண காரியத்தை ஆண்டவர் வந்து நிறைவேற்றுவார். இன்னொன்று, ஆண்டவருடைய சித்தம் இருக்கணும். அது உங்கள் வாழ்க்கையில் இது தந்தா என் பிள்ளை நல்லா இருக்கும், இந்த காரியம் என் பிள்ளைக்கு நடந்தால் நல்லா இருக்கும், இந்த திருமணத்தில் இந்த பிள்ளையும் இந்த பையனும் சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நோக்கம் வச்சிருப்பாரு, ஒரு சித்தம் வச்சிருப்பாரு. அந்த சித்தத்தின்படி நடக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். நீங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது நீங்கள் ஏனோ தானோன்னு வீட்டில் உலகத்தில் உலக பிரகாரமாக எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில சில காரியங்களை நீங்கள் செய்துட்டு அதில் ஒரு ஃபெயிலியர் ஆன உடனே நீங்கள் வந்திருந்து கலங்கிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பு வந்து ஆண்டவருக்கு மேலே இல்லை, உங்கள் மேலே. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஒவ்வொரு காரியங்களையும் தெரியப்படுத்தணும்னு சொல்கிறாரு. தாவீது எல்லா காரியங்களையும் தெரியப்படுத்திட்டு இந்த காரியங்களை மட்டும் தன்னுடைய மனசுக்குள்ளே வச்சு யோசித்ததுனால, ஆண்டவருக்கு தெரியப்படுத்தாமல் இருந்ததுனால பல பிரச்சனைக்கு உள்ளானான் தாவீது. அதே போல தான் நம்ம வாழ்க்கையில், நம்ம உலக பிரகாரமான வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் வராமல் இருக்கணும்னா, எந்த ஒரு வேதனையும் வராமல் இருக்கணும்னா, ஆண்டவர் சித்தம்தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னா, நம்ம காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவருக்கு வரிசையாக நம்ம தெரியப்படுத்தணும். இது அவருக்கு சித்தமா சித்தம் இல்லையான்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து நம்ம செய்யும்போது, நம்ம தெரியப்படுத்திட்டு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் இது நடக்காது, இது வாய்க்காது, இது நம்ம விண்ணப்பம் பண்ணியிருப்போம், விரும்பியிருப்போம், அது கிடைக்காதுன்னு சொல்லி நம்ம சோர்ந்து போய் இருக்கிற அந்த காரியத்தையும் ஆண்டவர் கண்டிப்பாக அதை கட்டி எழுப்ப வல்லவராக இருக்கிறாரு. விரும்பின காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறாரு. நீங்கள் விரும்பி விண்ணப்பம் பண்ண காரியத்தை வர ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பின காரியம் இன்றைய நாளில் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வெகு காலமாக விண்ணப்பம் பண்ணிட்டு இருந்த அந்த காரியங்களும், ஆண் விருப்பத்தோடு விண்ணப்பம் பண்ணுன அந்த காரியங்களும் இன்றைய நாளில் நடக்கும். கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மகனையும் மகளையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் அப்பா எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கண்ணீர், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ அவமானங்கள் அப்பா இருப்பதை நீங்கள் அறிவீங்க அப்பா. அப்பா எத்தனையோ எதிர்பார்ப்புகள் இருந்த ஆண்டவரே, அது நிறைவேறாத பட்சத்தில் கவலையோட கண்ணீரோட அப்பா இந்த எதிர்பார்ப்பு என் வாழ்க்கையில் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணீர் சிந்தி ஜெபிக்கிற ஒவ்வொரு மகனையும் அப்பா ஒவ்வொரு மகளையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த விரும்பின காரியங்கள் அப்பா நடக்க முடியாதபடிக்கு தடை கற்களாய் இருக்கிற ஒவ்வொரு தடையையும் அப்பா தகர்த்து போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விண்ணப்பத்தை கேட்டவரே, கண்ணீரை காண்பவரே அப்பா, நீங்க எங்க விண்ணப்பத்தை கேட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எங்க கண்ணீரை நீங்க கண்டு கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா.
விரும்பி விண்ணப்பம் பண்ணின காரியங்கள் ஆண்டவரே, தொழில் நிமித்தமாக உள்ள காரியங்களாக இருக்கலாம். கற்பத்தின் கனிக்காக அப்பா பிரயாசப்பட்டு ஜெபிக்கிற மக்களாக இருக்கலாம். திருமண தடை ஆண்டவரே, வெகு காலமாகியும் திருமணம் நடக்கவில்லையே, இன்னைக்காவது நடக்குமா, அடுத்த மாதம் நடக்குமா, இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதம் நடக்குமான்னு சொல்லி ஒவ்வொரு நாட்களையும் அப்பா எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா தடைப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அப்பா இன்னைக்கு ஆண்டவர் என் வாழ்க்கையில் தகர்த்தெறிவார், இன்னைக்கு என் கூட இருப்பார் அப்படின்னு சொல்லி ஆவலோட காத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. விண்ணப்பத்தை கேட்கிறதா அப்பா கடவுளாக இருக்கிறபடினால உமக்கு நன்றி ஆண்டவரே. நான் உன்ன உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொன்ன ஆவியானவர் இன்னைக்கு நீங்க பண்ணுகிற ஒவ்வொரு விருப்பத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டுக்கொண்டு இருக்கிறாரு. அவங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற கோணலான பாதையை ஆண்டவர் கண்டிப்பா இன்னைக்கு நிறைவேற்றுவேன்னு சொல்றாங்க. அப்பா நீர் அப்படி நிறைவேற்ற போவதற்காக நன்றி ஆண்டவரே. விண்ணப்பம் மக்கள் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பம் விருதா போகாத அளவு அப்பா உங்க துருத்தியில் அப்பா உங்க கா அப்பா நீங்க கேட்டுக்கொண்டு இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க விண்ணப்பத்தை கேட்டு அப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்க அப்படி அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அப்பா உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற கவலைகள், கண்ணீர், கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாம் இன்றைய நாள்ல மாற்றி போடுவாரு. நீங்க மா விரும்பின காரியம், விரும்பி விண்ணப்பம் க பண்ணின காரியம் இன்றைய நாள்ல நடக்க போகுது. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.